நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே வங்கக்கடல் சுழற்சியானது தற்பொழுது தொடர்ச்சியாக தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது அது ஒரு அகண்ட நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சுழற்சியாக இருக்கிறது. அதனால தான் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளின் சில இடங்கள் உட்பட வடகோடி தமிழகத்தில் நேற்றைய தினம் நள்ளிரவு மற்றும் அதனை ஒட்டிய அதிகாலை நேரங்களில் மழையானது பதிவானது அப்படிங்கிற மாதிரி நேற்றைய இரவு நேர காணொலியிலேயே நான் சொல்லியிருந்தேன். அதாவது அந்த நேரத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தின் மேற்கு பகுதிகளில் சில இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருந்தது. ராணிப்பேட்டை மாவட்டத்திலும் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. அதன் பிறகு அது திருவள்ளூர் பகுதிகளை அடைந்திருக்கக்கூடும். அதன் பின்னர் அது பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். சென்னை மாநகரினுடைய சில இடங்கள்லேயும் மழைப்பொழிவை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். இங்கே குரோம்பேட்டை சுற்று வட்டார பகுதிகளெல்லாம் நல்ல மழை பதிவானது நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில். மேடவாக்கத்தில் கிடைத்திருக்கக்கூடிய அந்த ரெயின்ஃபால் டேட்டாவை எடுத்து பார்த்தா 90 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையும் பதிவாகி இருந்திருக்கிறது. அதே போல் அரக்கோணத்திலும் நேற்றும் கனத்த மழை தான், அதிலலாம் சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. நேற்று முன்தினமும் அந்த பகுதிகளில் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல கனமழை தான் பதிவாகி இருந்தது. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ இந்த அகண்ட நிலையில் இருக்கக்கூடிய சுழற்சி எப்போ சரியாகும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, அதாவது இந்த அகண்ட நிலையில் இருக்கக்கூடிய அந்த சுழற்சியின் தாக்கத்தினால இன்று காலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா வடகடலோர மாவட்டங்களுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் அதிக அளவில் திரண்டு இருந்தது. அதனால தான் உங்களுக்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளின் சில இடங்களில் தூறல் மழை மாதிரியான மழையெல்லாம் கூட பதிவானது. நானே அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுனால இங்கே நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த சுழற்சி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுத்து விட்டதாக வானிலை ஆய்வு மையம் அதிகாரபூர்வமான அறிக்கையை வெளியிட்டு விட்டாங்க. இது மேலும் தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுதே அடுத்த சில மணி நேரங்களில் அது ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி என்கிற படிநிலையை எட்டிவிடும். அடுத்த 24 மணி நேரத்திலிருந்து 36 மணி நேரத்திற்குள்ளாக அது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற படிநிலையை நிச்சயமாக அடைந்துவிடும் என்பதில் எனக்கு மாற்று கருத்துக்களே கிடையாது. ஏன்னா அவ்வளோ வேகமாக தான் அது இன்டென்ஸ் ஆகிட்டு இருக்கு. அரபிக்கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தை பொறுத்தவரையில் அது தொடர்ச்சியாக அதே மாதிரியான ஒரு பொசிஷனில் தான் இருக்குது. இப்போ வங்கக்கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய அந்த சுழற்சி தீவிரமடையுது அப்படிங்கும் போது அது மேலும் தீவிரமடைவது தடுக்கப்படலாம். ஆனால் அது அந்த இடத்துல இருந்து விலகி போகுமான்னு கேட்டிங்கன்னா, அதாவது அது அந்த கல்ஃப் கண்ட்ரிஸ் சொல்லுவோம் இல்லையா, அந்த பகுதிகளை நோக்கி அது நகருமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா, மேற்கத்திய கலக்கம் இப்போ இருக்குது வடகோடி இந்தியாவில். அப்பப்போ பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு அகடு மாதிரி வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால தான் அது வடக்கு நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. இந்த அரபிக்கடல் சுழற்சி இன்னுமே அப்படி தான் நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கும் அது அப்படி நகர்வதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் கூடுதலாக இருக்கிறது. வடக்கு மற்றும் வடகிழக்கு திசையில் ஒரு கட்டத்தில் வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் கூட அது நகரம் முற்படலாம். மேற்கத்திய கலக்கத்தினுடைய அந்த தாக்கம் குறைந்த பின்னர் அதன் பின்னர் வடமேற்கு திசையில் அது நகரம் முற்படுமாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். இப்போதைக்கு பாகிஸ்தான் அருகில் போய் அது வலுகுன்றிய நிலையில் கரையை கடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் மாதிரிகள் எல்லாம் காட்டி கொண்டு இருக்கிறது. சரி, அரபிக்கடல் சுழற்சி ஒரு கட்டம் வரைக்கும் தான் நமக்கு பெனிஃபிட் பண்ணும். இன்றைக்கே அதனுடைய பெனிஃபிட் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தான் இருக்குது. இனி நமக்கு அதிக பெனிஃபிட்டை வழங்கக்கூடிய சுழற்சியாக வங்கக்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த சுழற்சி தான் இருக்க போகுது. இப்போதைக்கு அரபிக்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த சுழற்சி, அதாவது கிழக்கு மத்திய அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் அந்த சுழற்சி நிலவி கொண்டு இருக்கிறதுனால கன்னியாகுமரி மாதிரியான மாவட்டங்களில் ஓரளவிற்கு கடல் பகுதிகளிலிருந்து ஈரப்பதமிக்க காற்று ஊடுருவதை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அது வந்து கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு பெனிஃபிட். ஸோ தமிழக உட்பகுதிகளை பொறுத்த வரைக்கும் இப்போ நேற்று இருந்த மாதிரியான கண்டிஷன் வந்து கிடையாது. இப்போ நம்ம வங்கக்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த சுழற்சியினுடைய தாக்கத்தினால மேபி சில இடங்களில் இடியுடன் கூடிய மழை பதிவாக வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது அப்படிங்கிறத இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். குறிப்பாக வட உள் மாவட்டங்களின் சில இடங்களில் நம்ம இடியுடன் கூடிய மழை பொழிவை எதிர்பார்க்கிறோம். டெல்டாவில் கூட மழையானது வந்து பதிவாகலாம். தஞ்சாவூர் மாவட்டத்தில், புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய சில இடங்களில், அதே போல் கடலூர் மாவட்ட உட்பகுதிகளின் சில இடங்களில், திருவாரூர் மாவட்டத்தில் கூட உங்கள் பகுதியில் திடீர்னு மழை பதிவானது என்றால் நீங்கள் மகிழ்ச்சியுடன் அதை வரவேற்றுக் கொள்ளுங்கள், அதை ஆச்சரியத்துடன் அணுகாதீர்கள். அதே போல் வடமேற்கு உள் மாவட்டங்களில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, பெங்களூர் மாநகர் மற்றும் உடைய புறநகர் பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். வேலூர் மாவட்டத்தில், திருவண்ணாமலை மாவட்டத்தின் சில இடங்களிலும் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வட தமிழகத்தில் காற்றின் திசை வந்து கொஞ்சம் டிப்பிக்கலாக தான் இருக்குது. ஒரு காற்று முறிவு மாதிரியான ஒரு கண்டிஷன்ஸ் வந்து இருக்குது வட உள் மாவட்டங்களில். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம சொல்கிறோம். பட் நேற்றைய தினமே ஓரளவிற்கு மழை பதிவாக இருக்கிறதுனால அந்தந்த பகுதிகளில் வெப்பச்சலனத்திற்கு எந்த அளவிற்கு ஏதுவான அமைப்பு இருக்குங்கிறதை நம்ம பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் கடல் பகுதிகளில் அந்த மழை மேகங்கள் காலை நேரத்தில் திரண்டு இருந்தது இல்லையா, அதனால் வந்து சூரியன் வந்து சில இடங்களில் வெளியே வராமையே கூட இருந்திருக்கும், குறிப்பாக சென்னை மாநகருடைய புறநகர் பகுதிகளில். ஸோ அதன் பிறகு தான் அந்த ஃபேவரபிள் கண்டிஷன் என்பது அதிகரிக்கும். ஸோ எப்படி இருக்குது உங்கள் ஊரின் நிலவரங்கிறத பொறுத்து தான் இன்றைக்கி வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து அமையும். பட் வட உள் மாவட்டங்களுக்கும் டெல்டாவிற்கும் அடுத்த 24 மணி நேரத்தில் அங்கங்கே இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழைக்கு சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது. விழுப்புரம் மாவட்டத்தின் ஒரு சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். புதுச்சேரி மாவட்டத்தில் கூட சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். அது விழுப்புரம் மாவட்டத்தில் எப்படி ஃபார்ம் ஆகுதுங்கிறத பார்த்துட்டு நமக்கு வந்து ஒரு கிளியர் பிக்சரை கொண்டு வந்துட முடியும். அதாவது விழுப்புரம் மாவட்டத்தில் ஃபார்ம் ஆனிச்சுனாக்கா உங்களை பக்கத்தில் நெருக்கத்தில் இருந்துனாக்கா அது புதுச்சேரி மாவட்டத்திற்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இப்போதைக்கு ஒரு பெரிய ஒரு கன்க்ளூஷனுக்குள்ளே போக தேவை கிடையாது. ஏன்னா அந்த அகண்ட நிலையில் இருக்கக்கூடிய சுழற்சி, அந்த சுழற்சி தீவிரமடையும் பொழுது சரியான ஷேப்புக்கு வரும். ஸோ அதனால் கடல் பகுதிகளில் திரண்டு இருக்கக்கூடிய மழை மேகங்கள் அந்த சுழற்சியை நோக்கி தான் போகும், அது வந்து கரையை நோக்கி வராது. அதை நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அந்த சுழற்சியினுடைய அந்த அகண்ட நிலை என்பது தான் கடல் பகுதிகளில், குறிப்பாக வடகடலோர மாவட்டங்களில் கிழக்கில் மழை மேகங்கள் இவ்வாறாக திரள்வதற்கான அந்த சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தியது. இப்போ இந்த திரண்ட மழை மேகங்கள் அத்தனையும் வந்து ஈரப்பதமிக்க மழை மேகங்கள் தானே, அதெல்லாமே அந்த சுழற்சி வீரியம் அடைவதற்கு தான் உபயோகமாக இருக்க போகுது. அப்படி அந்த சுழற்சி வீரியம் அடையுதுன்னா அது எப்படி வீரியம் அடையும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ சடனாக அது வந்து வீரியம் அடையலாம்.
குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற படிநிலையை எட்டிய பிறகு அது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற படிநிலையை எட்டிவிட்டாலும் ஆச்சரியம் கொள்வதற்கு எதுவுமே கிடையாது. ஸோ அதெல்லாம் நம்ம பார்க்கணும். அதனுடைய நகர்வினை பொறுத்தவரையில் தற்போது வரையில் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த மாதிரிகளின் கணிப்புகளை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும் பொழுது அது வடகடலோர மாவட்டங்களுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளை நோக்கி நகர்ந்து ஒரு கட்டத்தில் வடகோடி தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திராவை நோக்கி நகர முற்படும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. 27ஆம் தேதி வாக்கில் அது சென்னைக்கு சேம் லேட்டிடியூடில் கடல் பகுதிகளில் நிலை கொண்டு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கணிப்பு தான் இந்த மாதிரிகள் வந்து முன்வைக்குது. ஒருவேளை இந்த மாதிரி இருக்கும்போது அந்த மையப்பகுதிக்கும் சென்னைக்கும் இடையிலான தூரம் எவ்வளவு, அந்த சுழற்சி அகண்ட நிலையில் இருக்கிறதா அல்லது ரொம்ப பெர்ஃபெக்டான ஒரு சுழற்சியாக இருக்குதா அப்படிங்கிறதும் இந்த மழை வாய்ப்புகளை உறுதிப்படுத்தும். ஒருவேளை அகண்ட சுழற்சியாக இருந்தது என்றால் அந்த காற்று அழகாக அதனுடைய வெளிப்புற பகுதி சென்னை மாதிரியான பகுதிகளில் விழுந்ததுன்னா நல்ல மழைக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். எப்படி தெற்கு ஆந்திர பகுதிகளில் கனமழை பதிவாக போகுது, அதில் மாற்றங்கள் இருக்க போகிறது கிடையாது. தமிழகத்திற்கு இது எந்த அளவிற்கு பெனிஃபிட்டுங்கிறது அது போக போக தெரியும். இப்போதைக்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நேற்றைய தினமே நான் வந்து சொல்லியிருந்தேன், ஒரு 24 மணி நேரத்துலேருந்து ஒரு 48 மணி நேரம் போது காத்துருங்க, குறைஞ்சபட்சம் 36 மணி நேரம் போது காத்துருங்க. இன்று இரவு ஓட்டத்தில் பார்க்கலாம் எப்படி இந்த கண்டிஷன்ஸில் சேஞ்சஸ் ஏற்படுது அப்படிங்கிற மாதிரி. ஸோ சர்க்குலேஷன் என்னென்ன மாதிரி நகருதுங்கிறத அப்பப்போ நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. திடீர்னு ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து அந்த அளவுக்கு அண்டர்ஸ்டாண்டபுளாக இருக்காது. கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக பள்ளிப்பட்டு திருவள்ளூர் மாவட்டம் 150 மில்லிமீட்டர், நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் 118 மில்லிமீட்டர், ஊத்து திருநெல்வேலி மாவட்டம் 105 மில்லிமீட்டர், அரக்கோணம் ராணிப்பேட்டை மாவட்டம் 98 மில்லிமீட்டர் அளவு மழை அந்த பகுதிகளில் பதிவாக இருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா மேடவாக்கம் சென்னை மாநகர் 93 மில்லிமீட்டர், பாலமோர் கன்னியாகுமரி மாவட்டம் 87 மில்லிமீட்டர், காக்காட்சி திருநெல்வேலி மாவட்டம் 80 மில்லிமீட்டர், திருவாலங்காடு திருவள்ளூர் மாவட்டம் 75 மில்லிமீட்டர், சித்தாரல் கன்னியாகுமரி மாவட்டம் 73 மில்லிமீட்டர், பேச்சிப்பாறை அணை கன்னியாகுமரி மாவட்டம் 72 மில்லிமீட்டர், பெருஞ்சாணி கன்னியாகுமரி மாவட்டம் 69 மில்லிமீட்டர், திருத்தணி திருவள்ளூர் மாவட்டம் 65 மில்லிமீட்டர், மின்னல் ராணிப்பேட்டை மாவட்டம் 62 மில்லிமீட்டர், திருச்சிராப்பள்ளி நகரம் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 59 மில்லிமீட்டர், திற்பரப்பு கன்னியாகுமரி மாவட்டம் 58 மில்லிமீட்டர், திருவள்ளூர் திருவள்ளூர் மாவட்டம் 56 மில்லிமீட்டர், மாஞ்சோலை திருநெல்வேலி மாவட்டம் 52 மில்லிமீட்டர், பணப்பாக்கம் ராணிப்பேட்டை மாவட்டம் 51 மில்லிமீட்டர், பள்ளிக்கரணை சென்னை மாநகர் 51 மில்லிமீட்டர், திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 50 மில்லிமீட்டர், கொட்டாரம் கன்னியாகுமரி மாவட்டம் 49 மில்லிமீட்டர், கண்ணகி நகர் சென்னை மாநகர் 48 மில்லிமீட்டர், குழித்துறை கன்னியாகுமரி மாவட்டம் 46 மில்லிமீட்டர், மேடவாக்கத்தில் இன்னொரு மழை மாநில 46 மில்லிமீட்டர், சுருளக்கோடில் 45 மில்லிமீட்டர், இது கன்னியாகுமரி மாவட்ட பகுதி. சிவலோகம் கன்னியாகுமரி மாவட்டம் அங்கே 45 மில்லிமீட்டர், துரைப்பாக்கம் சென்னை மாநகர் 45 மில்லிமீட்டர், கும்மிடிப்பூண்டி திருவள்ளூர் மாவட்டம் 45 மில்லிமீட்டர், தேவாலா நீலகிரி மாவட்டம் 45 மில்லிமீட்டர். 45 மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை தான் இங்கே நான் பகிர்ந்திருக்கிறேன். இவை போக நிறைய இடங்களில் லிஸ்ட் இருக்குது. அதாவது பெரிய அளவில் எப்படி சொல்கிறது, 40 மில்லிமீட்டருக்கும் குறைவான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய பகுதிகளின் எண்ணிக்கையும் கூட தான் இருக்குது. நாகர்கோயிலில் 41 மில்லிமீட்டர், கொடுமுடியாறு அணையில் 43 மில்லிமீட்டர். இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது. பட் எல்லாத்தையும் பதிவு பண்ணோம்னாக்கா காணொலியின் நேரம் எங்கேயோ போயிடும். அவ்வளோதான், இந்த காணொலியத்தோடு நம்ம முடிச்சுக்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இதே போன்ற காணொலிகள் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான மற்றும் பயனுள்ள தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.